தனித்தன்மையுடன் பொருந்திய கடகராசியினருக்கு இந்த புத்தாண்டு காலத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கிறனால உங்களுக்கு உடல் உபாதைகள் வர்றது, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு, தொழில் அக்கறை இல்லாட்டினா நஷ்டம் அடையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். ராகு கேது சஞ்சாரத்தில் ராகு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் உட்காந்து உங்களோட ராசியை பார்ப்பாரு. அப்போ உங்களோட மன குழப்பங்கள், சின்ன சின்ன குழப்பங்கள் நீங்களாம். ஆனால் நீங்கள் எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை ராகு உங்களுக்கு தருவார். கடக ராசிக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியது குரு பகவானோட சஞ்சாரம் தான். இந்த குரு பகவான் சஞ்சாரம் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களோட செல்வாக்கு மேம்படும். அதுபோக உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களோட பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கலாம். இவரோட சஞ்சாரத்தினால திருமணம், குழந்தை, வீடு, தொழில் இதிலெல்லாம் லாபம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனமாகவும் இருக்கணும். அதே சமயம் உங்களுக்கு சனி பகவானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை தருவார். விஷ்ணு பகவானை நீங்கள் வழிபட்டு வரலாம்.